கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும். அதுவே இறுதியானது என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஒரே இழுபறியாவே இருக்கிறது.
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வெளியிடும் போது உண்மை நிலை வெளிவரும்.
நீங்க ஏற்கனவே
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய Dindigul மாநகராட்சிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, மாநில நிர்வாகி திரு சந்திரன் அவர்களது இல்ல திருமண விழாவிற்கு வரவேற்பிற்கு வருகை புரிந்திருக்கிறேன். மரியாதைக்குரிய இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், நகர தலைவர், இளைஞர் அணியினுடைய மாநில துணைத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் உடன் இருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பாராளுமன்ற தேர்தலையொட்டி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் களப்பணிக்கான ஆலோசனைகளை இயக்கத்திற்குள் தொடங்கி இருக்கிறோம். இயக்கத்திலே பல கட்ட கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மண்டல கூட்டங்கள் நடைபெற்றது. இளைஞரணி, மாணவர் அணி, அனைத்து அணிகளுடைய கூட்டம் என்று தொடர்ந்து கூட்டங்கள் நடைபெற்றது. வருகின்ற வாரங்களிலே வழக்கறிஞர் கூட்டம் நடைபெற இருக்கிறது. பேச்சாளர்கள் பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. கோவையிலே இளைஞர் அணியினுடைய மண்டல கூட்டம், மாணவர் அணியினுடைய மண்டல கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதே போல மகளிர் அணிக்கான கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டங்கள் எல்லாம் தேர்தலுக்கான களப்பணிகளை செய்வதிலே இயக்கத்தில் உள்ள அனைத்து அணிகளும் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகளுடைய செயற்குழு கூட்டம் ஏற்கனவே சென்னையிலே நடைபெற்றது. கூட்டத்திலே எல்லோருடைய ஆலோசனைகளையும் நான் கேட்டுக்கொண்டேன். மூத்த முன்னணி தலைவருடைய ஆலோசனை, நிர்வாகிகளுடைய ஆலோசனை, செயற்குழு உறுப்பினருடைய ஆலோசனைகளெல்லாம் நான் குறித்து வைத்திருக்கிறேன். அதற்கேற்றவாறு வருகின்ற நாட்களிலே இயக்கத்தின் சார்பிலே கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும். அதுவே இறுதியானது என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஒரே இழுபறியாவே இருக்கிறது.
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வெளியிடும் போது உண்மை நிலை வெளிவரும்.
நீங்க ஏற்கனவே வந்து அதிமுகவோட நடந்ததா சொன்னாங்க பிஜேபி.
நான் ஏற்கனவே சொன்னது போல சென்ற தேர்தலிலே அதிமுக இருந்த கட்சிகளோடு இன்று வரை நட்பு கட்சியாக அன்பு பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே கட்சிகளோடும் தலைவர்களோடும் தேர்தல் நேரத்திலே தேர்தல் வெற்றி தோல்வி குறித்து பேசுவதிலே எந்த தவறும் கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே தேர்தல் கூட்டணி என்றால் கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கும் கட்சி என்று பெயர் எடுத்த கட்சி. அந்த வகையிலே ஒத்த கருத்தோடு செயல்பட்ட கட்சிகளோடு பேசுவதில் எந்த தவறும் கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே அதிகாரப்பூர்வமாக இயக்கத்தினுடைய நிலையை அறிவிப்பது என்னுடைய கடமை. இன்னும் சில நாட்களிலே அதை நான் உறுதிப்படுத்துவேன்.
இல்ல, அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, நான் தமாக தலைவர் என்ற முறையிலே என்னுடைய கருத்தை அழுத்தமாக ஆழமாக கூறுகிறேன்.
இல்ல, அவர் வந்து சொன்னப்ப என்ன சொன்னாரு கேட்டீங்கன்னா,
நான் எனக்காகத்தான் பதில் சொல்ல முடியும்.
இப்ப இந்தியா கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர்களெல்லாம் மிகுந்த மரியாதைக்குரியவர்கள், தமிழகத்திலே பல பொறுப்புகளிலே இருந்தவர்கள்.
இந்தியா கூட்டணி.
அவர்கள் மீதெல்லாம் நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன்.
இல்ல, நீ கூட்டணி இருக்கிறதுனாலதான் வந்து நீங்க PM பார்க்க போனீங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுதான் சொல்றேன். அவர்கள் மீதெல்லாம் நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய கட்சிக்காகத்தான் நான் பேச முடியும்.